இந்த தென்னங்கன்று எங்க வாங்குனீங்க?
கவர்மெண்ட் பண்ண தான் சார், அரசு பண்ண எட்டியதில்லை.
இப்போ இந்த தென்னங்கன்று நடவு செய்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு நாற்பது நாள் இருக்கும் சார்.
மொத்தம் எத்தனை கன்று போட்டிருக்கீங்க?
ஒரு அறநூறு யூனிட்டை போட்டுருங்க.
எத்தனை ஏக்கரு?
ஆறரை ஏக்கர்
ஆறு அடிக்கு ஒன்று குழி எடுத்திருக்கீங்க.
இருபத்தஞ்சு அடிக்கு ஒன்று.
அறுநூறு கண்ணுல இப்போ எத்தனை கன்று உயிரோட இருக்கு ஒரு மாதத்துக்குள்ள?
ஒரு மாதத்துக்குள்ளே நூறு கன்று அடி வாங்கிருச்சு சார். போய் மறுபடியும் வச்சிருக்கோம். இப்போ இதோட மோசமாக இருக்குது. ஒரு முப்பது நாற்பது கன்றுட்டு அடி வாங்கிருச்சு, மறுபடியும் அடி வாங்கிருச்சு.
சரி, இது என்ன காரணம்னு சொல்லி அரசாங்க அலுவலரை கொண்டு காமிக்கலாம் என்ன நீ?
ஒரு ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் இல்லை. நம்ம கேட்டோம் நூறு கன்று வாங்கும்போது என்ன வாங்கி இவ்வளோ ஆயிருச்சு அப்படிங்கிற. நீங்கள் வந்து ஒன்று தண்ணி அதிகமாக விட்டுருப்பிய, இல்லை குழியை ஆழமாக நோண்டிருப்பிய, மேலே வச்சிருப்பிய, ஒரு எட்டு வந்து பாருங்கன்னா வர மாதிரி இல்லை வர ரெண்டு ரெண்டு முந்தானத்தானே சொன்னோம்.
வர மாட்டாங்களே. ஆனா பசுமை பூமி பசுமை பூமிக்கு முந்திராத்து போன் பண்ணீங்க. இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்துட்டோம். பசுமை பூமி யூடியூப் சேனலை நீங்க எவ்வளவு நாளா சார் பாக்குறீங்க?
இல்லை இல்லை நாங்கள் இந்த உண்மையை சொல்லணும்னா இது ஃபுல்லாகவே அடி வாங்கினோன்னே ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு ஒரு வாரமாக.
ஆ ஆ சரி.
சரி, அதுக்கப்புறம் தான் உட்காந்து செல்லை எடுத்து யூடியூப்லாம் பார்க்க ஆரம்பிச்சு தான் நம்ம வீடியோ நிறையா வந்துச்சு.
ஓ, பசுமை பூமி வீடியோ.
அப்புறம் சொந்தக்காரங்களும் வேற ஒன்றில் இருந்தால் விசாரிச்சுட்டு அப்புறம் தான் வர சொன்னோம்.
ம் சரி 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 சரி.